திமுக முதன் முதலாக ஒரு மாநகராட்சி தேர்தலில் போட்டியிடுகிறது. 57இல் சட்டமன்றம். கலைஞர் அண்ணாவிடத்தில் 90 தொகுதிகளும் 90 வேட்பாளர்கள் பெயரையும் கொடுத்தார். அண்ணா என்ன செய்தார் என்பதை நெஞ்சுக்கு நீதியில கலைஞரே எழுதியிருக்கிறார். பார்த்துட்டு தூக்கி போட்டார். என்ன இது, 90 தொகுதியில் நம்ம நிற்க முடியுமா? 20ஓ 30ஓ போடு. கலைஞர் ஒப்புக்கொள்ளவில்லை. இல்லைன்னா 90 போட்டு நம்ம 40 இடத்துலையாவது வெற்றி பெறுவோம். என்ன கற்பனை உலகத்தில் இருக்கியா நீ? நாம் எப்படி 40 இடத்துல வெற்றி பெற முடியும்? முடியாது என்று அண்ணா சொல்லிவிட்டார். அதற்கு பிறகும் பிடிவாதமாக கலைஞர் 90 இடத்தில் வேட்பாளர்களை, அவர்தான் தேர்தல் பொறுப்பாளர், நிறுத்தினார். அதில் EVK Sampath போன்றவர்களுக்கெல்லாம் கடும் கோபம் இருந்தது. அந்த கோபம் எங்கே மிகுதி ஆயிற்று என்றால் 45 பேர் வெற்றி பெற்றான். 90ல 40 தான் வெற்றின்னு சொன்னார். 45 பேர் வெற்றி பெற்று விட்டார்கள். அப்பதான் அண்ணா சொன்னார், அண்ணா 45 பேர் வெற்றி பெற்றுட்டான் உண்மைதான், ஆனா நான் தோத்துட்டேனப்பான்னார். அண்ணா சொன்ன செய்தி, நீ சொன்ன மாதிரி 45 பேர் வெற்றி பெற்று விட்டார்கள், நான் தோத்துட்டேன்ப்பா என்று சொல்லித்தான் கடற்கரை கூட்டத்தில் கலைஞருக்கு கணையாழி அணிவித்தார். அணிவிக்கும் போது அண்ணா சொன்னார், இதுவரைக்கும் என் மனைவிக்கு கூட கடைக்கு போய் நான் மோதிரம் வாங்கினதில்லை, முதல் முதலாக தம்பி கருணாநிதிக்கு தான் இது.